இராச வீதி நிலாவரை பகுதியில் 30 பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இராச வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மாசுவன் சந்தையிலிருந்து நிலாவரைக்கு போகிற பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் 120 மீட்டர் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இந்த பிரதான வீதியில் நேராக போய் வலதுகை பக்கமாக திரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வலதுகை பக்கம் இருக்கிற கிளை வீதியில் 120 மீட்டர் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் நேராக காட்டி கொண்டிருக்கிறது 350 மீட்டர் தூரத்தில் நிலாவரை கிணத்தடி இருக்குது. இப்போ நாங்கள் வலது பக்கம் திரும்ப வேணும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வலது பக்கம் இருக்கிற இந்த வீதியில் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வீதியும் தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு போகிற வரைக்குமே தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த தார் வீதியில் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த விற்பனைக்காக இருக்கிற 30 பரப்பு காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டு விதமான தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அதே நேரம் விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். குடிமனைகள் உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் வீதி அந்த காணிக்கு தான் போகுது. இந்த தார் வீதி முடியும் பொழுது அந்த காணி ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் வீதி முடியும் பொழுது வலது பக்கம் இந்த காணி ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வலது பக்கம் இருக்கிற 30 பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த அம்புக்குறியால் குறிக்கப்பட்டு காட்டு கொண்டிருக்கிற இந்த 30 பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த 30 பரப்பு காணியும் முழுவதுமாக பத்திரிப்பு போடப்பட்டிருக்குது. இந்த காணியினுடைய எல்லைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொங்குரீட் பத்திரிப்பு போடப்பட்டிருக்குது. அதாவது மதில் கட்டுவதற்கான கொங்குரீட் பத்திரிப்பு போடப்பட்டு இந்த காணியினுடைய 30 பரப்பு எல்லைகளும் வரையறுக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதை தான் இந்த காணிக்கு போகிற பாதை. இந்த பாதையை தாண்டி இருக்கிற இந்த 30 பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த மண்ணினுடைய தன்மையை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இரண்டு விதமான பயிர்களையும் நீங்கள் செய்து கொள்ள முடியும். வெங்காயம் அப்படியான சிறு பயிர்களையும் செய்து கொள்ள முடியும். வாழை அப்படியான பெரும்பயிரையும் செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த காணியினுடைய எல்லைகள் வரையறுக்கப்பட்டிருக்குது. இந்த அம்புக்குறியால் காட்டப்பட்டு வரையறுக்கப்பட்டிருக்குது. இந்த காணி முழுவதுமே, அதாவது வாழை அரவாசி பகுதிக்கு மேற்பட்ட பகுதியில் வாழை நடப்பட்டிருக்குது. ஏனைய பகுதிகளில் சிறு பயிர்கள் நடப்பட்டிருக்குது. சில இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இப்போ அம்புக்குறியால் காட்டப்பட்டிருக்கிற இந்த தரையெல்லாம் விவசாய நடவடிக்கைகளுக்கு தயாராக இருக்குது. எந்த ஒரு பயிரும் இதுக்குள்ள இப்போதைக்கு வைக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த காணியினுடைய உரிமையாளர் இந்த 30 பரப்பு காணிக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி முழுவதுமே பத்திரிப்பு கட்டப்பட்டிருக்குது. இந்த பத்திரிப்பு வழியாக நடந்து போய் நீங்கள் இந்த காணியினுடைய முழு அழகையும் பார்த்து கொள்ள முடியும். இப்போ நாங்கள் பத்திரிப்பு வழியாகத்தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பத்திரிப்புக்கு உட்பட்ட பிரதேசம், இந்த பத்திரிப்புக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உட்பட்டிருக்கிற மொத்தம் 30 பரப்பு காணி தான் விற்பனைக்காக இருக்குது.
உரிமையாளருடைய பெரும்பான்மையான விருப்பம் இந்த காணியை மொத்தமாக விற்கிறது தான். அதாவது அவருக்கு பிரித்து விற்கிறதுல விருப்பம் இல்லை. நீங்கள் வேணுமென்று சொன்னால் வாங்கி பிரித்து கொள்ள முடியும். உரிமையாளருடைய ஒரே விருப்பம் இந்த காணியை மொத்தமாக ஒரே ஆள் வாங்குறது தான் இந்த காணியுடைய உரிமையாளர்கிட்ட விருப்பம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பெரிய இன வாழைகளும் இந்த காணிக்கை இருக்குது. இந்த வாணின்ற பெரும்பகுதியில் இந்த பெரிய இன வாழைகளும் இருக்குது. அதே மாதிரி சிறிய ரக வாழைகளும் நடப்பட்டிருக்குது. அதனோட சேர்த்து தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. யாராவது இந்த காணியை வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் இப்போவே பயனெடுக்கக்கூடிய மாதிரி. ஏனென்று சொன்னால் வாழைகள் குலைகளோட தான் நிற்கிது. நீங்கள் வேணுனீங்கள் அப்படின்னு சொன்னால் இறைச்சா காணும் குலைகளை வெட்டி விற்பனை செய்து கொள்ள முடியும். நீங்கள் இனி புதுசாக காணி வேண்டி நீங்கள் வாழை நடுறது அப்படின்னு சொன்னால் அது பலன் எடுக்கிறதுக்கு நிறைய காலம் செல்லும். ஆனால் இது ஏற்கனவே வளர்ந்த நிலையில் பயன் தரக்கூடிய நிலையில் இருக்கிறபடியே இந்த வாழை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பெரிய இன வாழைகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வாழை தோட்டத்துக்கு கமுக மரங்களும் அந்த எல்லைகளுக்கு நடப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தோட்டத்தை பார்த்துட்டு இந்த தோட்டத்துக்கு இருக்கிற சிறிய ரக வாழை இனங்கள், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சிறிய இன வாழை இனங்கள், அவற்றினுடைய தோட்டத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மிக சிறிய கட்டையான உயரத்திலேயே நீங்கள் இதனுடைய பலனை எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய குலைகளுடைய தோட்டத்தையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. குலைகள் தள்ளப்பட்டு பயன் தரக்கூடிய நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணியின் நடுப்பகுதியில் இந்த காணிக்குரிய நீர் பாய்ச்சுகின்ற கிணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கிணறு வத்தாத கிணறாகத்தான் இருக்குது. அதே நேரம் இது குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த காணியினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் 16 லட்சம் சொல்கிறார். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. யாராவது மொத்தமாக வாங்கிக்க பேசி கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். ஒரு பரப்புக்கு 16 லட்சம் சொல்கிறார். அடுத்ததாக இப்போ நீங்கள் இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நிலாவரை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்குறதுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.